Hi friends, வணக்கம். Welcome to Murugas Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என் மண்ணின் பெருமை, அதாவது என்னோட சொந்த ஊரான நாட்டரசன்கோட்டை தான். ஸோ வந்து நாட்டரசன் கோட்டையில வந்து Sevvai Pongal மிகவும் ஒரு விசேஷமான நிகழ்வு. ஸோ இது சிவகங்கை பக்கத்துல இருக்கு இந்த நாட்டரசன்கோட்டை ஆயிரம் கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில். இங்க ரொம்பவே விசேஷம். டூரிஸ்ட் பிளேஸ்ல one of the place Nattarasankottai. So இந்த கண்ணா இதை வந்து கண்ணாத்தா கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணாத்தாள் கோவில்ல பாத்தீங்கன்னா ஆஹ் Sevvai Pongal மிகவும் சிறப்பு. இது நகரத்தார்களால கொண்டாடப்படுறது இந்த Sevvai Pongal. இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைனா கோலமிட்டு அவங்கவுங்க ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு பொங்கல். ஸோ இப்போ வீ உங்க வீட்டில் ஒரு, அதாவது ஃபேமிலிங்கிறது வந்து ஆண்களை கணக்குல வச்சு சொல்றது. ஸோ வந்து ஃபேமிலியா வந்து இந்த மாதிரி பொங்கல் வைப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்தாலும் இந்த ஒரு நாள் சொந்த ஊருக்கு கண்டிப்பா வந்துருவாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பொங்கல் வச்சிடணும், இல்லைன்னா சகுனம் வந்து இதுவா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா பொங்கல் வச்சிருவாங்க எந்த ஊர்ல இருந்தாலும். அம்மா இவங்க தான் என்னோட அம்மா. அம்மா பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. இவங்க பேரு லக்ஷ்மி தேவி. என்னடா அம்மா ஷார்ட்டா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? என்னோட தாத்தா பாட்டி ரொம்பவே ஹைட்டு, அம்மா நார்மல் ஹைட்ல தான் இருப்பாங்க. அம்மா என்னை விட கலர் கூட, நான் கருப்பா தான் இருப்பேன். ஸோ இவங்கெல்லாம் என்னோட ரிலேஷன்ஸு. ஆச்சி ஆஹ் இவங்க வந்துட்டு இந்த இருக்காங்களா, இவங்க சிரிக்கிறாங்களா, இவங்களும் என்னோட சிஸ்டர்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொங்கல் எல்லாம் ஆல்மோஸ்ட் வச்சு முடிக்க போறாங்க. ஆஹ் இது ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாத்தா கோவில்ல ரொம்பவே சிறப்புன்னு சொல்லணும் இந்த நிகழ்வு. இது நிறைய டிவிஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, சன் நியூஸ், நியூஸ் செவன், நிறைய டிவிஸ்ல இது வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவில். ஆஹ் இது வந்துட்டு இந்த பொங்கல் வந்து ஆயிரம் ஆண்டுகளா வச்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்து முப்பாட்டன் பாட்டன் முப்பாட்டன் எங்க மூதாதையர்கள்ல இருந்து இப்ப வரைக்குமே இந்த பொங்கல் வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு நவீனமயமான உலகத்துல இன்னமும் பழமை மாறாம இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ஊர்லயும் இந்த மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பா இருக்கும். அதை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கும் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தா சொல்லுங்க. உங்க ஊருக்கு ஒரு நாள் வந்து நான் வீடியோ கூட எடுக்கிறேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மாதிரி சிறப்பு இருக்கும். அந்த ஊரை பத்தின சிறப்பை நம்ம தான் வெளிக்கொண்டு வரணும். இப்ப கண்ணாத்தா கோவிலுக்குள்ள வந்தாச்சு. தங்கத்தேர் ரெடியா இருக்கு. தங்கத்தேர் இழுக்க போறாங்க. கண்ணாத்தாவை வந்து ரொம்பவே அழகா அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. இந்த கண்ணாத்தாளுடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கறது நான் கண்ணாத்தா கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நட்பா கூட்டுறவா ஒரு உறவு முறையை வந்துட்டு இன்னமும் மேம்படுத்துற ஒரு வழியா வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறப்ப மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம சுத்தி இருக்கவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தா நம்ம செய்யற செயல் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான் இந்த மாதிரி தான் நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாயனம் பிபி அந்த இதெல்லாம் வச்சு அப்படியே கண்ணாத்தாவை வந்து கோவிலை சுற்றி கூட்டிட்டு வராங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து ரொம்ப பக்தியா ஆன்மீகத்துல இறங்கி ரொம்பவே இதுவா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க இன்னொரு சிறப்பான விஷயம் நடக்குங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாம் தாம் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து பெண் பார்க்கவும் மாப்பிள்ளை பார்க்கவும் படலம் இங்க கண்டிப்பா நடக்கும். அவங்களுக்கு பிடிச்ச வரனை பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க வந்து தேடி பார்ப்பாங்க. இது மூலியமா இந்த மாதிரி வந்து நடக்கிறப்ப நிஜமாவே நல்லா இருக்கும். இவங்க என் அம்மா, இவங்க மாமி, ஆஹ் என் ரிலேஷன்ஸ் எல்லாம் போட்டோ எடுத்தேன். ஸோ அதோட சில கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது ராமர் கோவில்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெண் பார்க்கிற படலம் எதுக்காக அப்படின்னா இங்க வரும்போது அந்த சொந்தக்காரவங்க எல்லாருமே இங்க பாத்துருவாங்க அந்த பெண்ணை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. ஆஹ் அதே மாதிரி ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா சீக்கிரமா சொல்லி விட்டுருவாங்க, இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி நாங்க செவ்வாய் பொங்கலுக்கு வரோம், நீங்களும் வந்துருங்க பாத்துக்கலான்னு. இந்த மாதிரி கூட்டா உட்காந்து பேசி சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இரவு முழுக்க நல்லா ஜாலியா போகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொங்கல்லாம் வச்சு முடிச்சு இந்த மாதிரி வச்சுட்டு ஆஹ் எல்லாரும் சாப்பிட போயிருவாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க அவங்க அவங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குறி கேட்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, குறி ஆடு வச்சு இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டுட்டு அது வந்து ஓகே, அந்த ஆடு தலையாட்டி இது பண்ணும்ல, அந்த மாதிரி ஓகே சொன்ன பிறகு இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம். ஆடு ஓகே சொன்ன பிறகு வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் போய் பொங்க முட்டியை தூக்கிட்டு வருவாங்க. அடுப்பு அந்த இதெல்லாம் பானையெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த ஆடு வந்து ஆஹ் தலையசைச்சு வந்து வாக்கு கொடுத்த பிறகுதான் வந்து அதெல்லாம் எடுத்துட்டு வரணும். ஸோ பொங்கல் வச்சு எல்லாம் வச்சுட்டு வந்துருவாங்க. வீட்டில் இருக்க ஆம்பளைய தான் போய் அதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்துட்டு எங்க அப்பத்தா வீடு, எங்க பங்காளி அப்பத்தா வீடு. ஸோ ஒரு கிளான்ஸ் உங்களுக்கு வந்து இந்த வீடுகள்லாம் எப்படி இருக்குன்னு காட்ட. அந்த காலத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க எவ்வளவு ரசிச்சு ரசிச்சு வீடை வந்துட்டு ஆஹ் கட்டியிருக்காங்கன்னா இதுல கண்டிப்பா வந்துட்டு ஒரு இத பார்த்தாலே தெரியும் ஒரு கூட்டு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆஹ் இந்த காலத்துல இந்த கூட்டு வாழ்க்கையெல்லாம் கண்டிப்பா எல்லாருமே வந்து மிஸ் பண்றோம். உம் நிஜமா இந்த மாதிரி வாழ்ற வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு செட்டிநாடு சைடு இருக்க வீடுகள்லாம் தெரியும். ஒரு வீதிக்கு ரெண்டு வீடோ ஒரு வீடோ தான் இருக்கும். ஸோ வந்து எனக்கு என்ன ஒரு சின்ன ஃபீல் அப்படின்னா இது மூலியமா நான் வந்து எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா பழைய காலத்து இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்கணும், அதுக்கு எல்லாருமே ஒத்துழைக்கணும். ஆஹ் ஸோ வந்து இதெல்லாம் வந்து ரெனோவேஷன் கண்டிப்பா பண்ணலாம், ரீபெயிண்ட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இது பண்ணலாம். ஆஹ் நிஜமாவே வந்துட்டு இந்த மாதிரி பழமையான வீடுகள் எல்லாம் எடுத்து நம்ம வந்து வேலை பார்த்து அதில் வாழ்ந்தோம்னா இப்போ இந்த வீடெல்லாம் சாதாரணமா கட்டிடவே முடியாது. பல கோடிகள் பல பல கோடிகள் ஆகும் இந்த மாதிரி வீடு நம்ம கட்டுறதுக்கு. ஆஹ் ஸோ வந்து பழமையெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். ஆஹ் இன்னமும் நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னா பழமையை புதுப்பிச்சு அவ்வளவு அருமையா வச்சிருக்காங்க. இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். ஸோ இதுல இன்னும் ரெண்டு மூணு வீடுகள் வரும் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும் அந்த வீடெல்லாம்.
ஸோ வந்துட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பாருங்க, சூப்பராக பெயிண்ட் பண்ணி ரீ இது பண்ணி எவ்வளோ அழகாக அந்த வீடை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இதுதாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊர் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாம் வெளிநாடுல செட்டில் ஆயிட்டாலும் அந்த ஒரு நாள் வந்து கூட்டு வாழ்க்கை வாழ்றாங்க. இந்த இடத்துலலாம் பெரிய வீடு இருந்ததுங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கப்ப சின்ன பிள்ளையில வந்திருக்கேன். பட் செவ்வாய் பொங்கலுக்கு இப்போதான் வர்றேன். நான் வந்து ஊருக்கு நிறைய தடவை வந்திருக்கேன், வருவேன். ஆனால் செவ்வாய் பொங்கலுக்கு இந்த தடவை வந்ததுனால ஒரு வீடியோவும் எடுத்துடலாம், உங்களுக்கும் நம்ம ஊரை காட்டலாம். இதுக்கு பேர் பொட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து பகலில் வந்து எங்கள் ஊர் எப்படி இருக்குது, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவன் கோவில், அது தெப் ஊரணி, சிவன் கோயில் ஊரணி. இது கண்ணாத்தா கோவில். கண்ணாத்தா கோவில் பகலில் எப்படி இருக்குது, அதோட ஊரணி வந்து நைட்டில் வீடியோ பண்ணலை. ஸோ ஊரணி பக்கம் நைட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பகலில் போய் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டலாமே அப்படின்றதுக்காக தான். மினரல் வாட்டர் மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்ணாத்தா கோவில் வந்தாங்க அப்படின்னா இந்த ஊரணியில் இருக்க இந்த செக, அதாவது வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க செம்மண் கலர்ல இருக்குல்ல, இந்த தண்ணியை குடிப்பாங்க. உங்களுக்கு எதுவுமே ஆகாதுங்க, நல்லா இருப்பீங்க. நான்லாம் வந்தால் இந்த தண்ணி தாங்க குடிப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாருமே குடிநீருக்கு இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஊரணியில். ஊரணியில் தண்ணி நிஜமாவே கம்மியாயிடுச்சுங்க. இதுதான் கண்ணாத்தா கோவிலோட அவுட்லுக், உங்களுக்கு பார்த்தா தெரியும். பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவிலுங்க. எவ்வளவு அப்படி கம்பீரமா நிக்குதுன்னு பாருங்களேன். நம்ம ஊரோட பெருமையை நம்ம சொன்னா மட்டும்தான் வெளியே தெரியும், நம்ம சொல்லாம யாரு சொல்ல போறா? ஸோ உங்க ஊரோட பெருமைய உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு வீடியோ பண்றேன். ஸோ உங்க ஊரோட பெருமையை பத்தின இதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் வந்துட்டு என்னோட நேட்டிவ் பிளேஸ்க்கு வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணதை உங்களோட ஷேர் பண்ணதுனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்ப நம்ம சேனல்ல போடுற ஃபர்தர் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதெல்லாம் வந்து அங்கே எடுத்து சில கிளிப்பிங்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye, take care friends.